ஒரு அழகான காட்டுப்பகுதியில் மயில் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதன் பேரழகு அதன் பரந்த பச்சை மற்றும் நீல இறகுகளால் மட்டுமல்ல, மின்னும் மயிலிறகு பட்டாடையால் கூட இருந்தது. ஒவ்வொரு முறையும் மயில் தனது இறகுகளை விரித்துப் பரப்பினால் அந்த மயிலிறகு முத்துமணிகளால் அலங்கரிக்கப்பட்ட பொற்குடம் போல ஜொலிக்கும். மயில் தினமும் காற்றில் மிதக்கும் மலர்களையும் புல்வெளியையும் ரசித்தபடியே தனது இயல்பான அன்புக்குரிய நடனத்தில் மிதந்தது. அந்த மயில் சிறுவயதிலிருந்தே தனக்கென தனித்துவமாக வாழ்ந்தது. மற்ற உயிரினங்கள் மயிலின் அழகையும் அதன் தாராளத்தையும் கண்டு ரசிக்கும். அது மற்ற உயிரினங்களை மகிழ்ச்சி அடையச் செய்தது. மயில் மட்டும் நடனமாடினால் மற்ற விலங்குகள் அதைச் சுற்றி வந்து ரசிப்பார்கள். மயில் மழைக்கான பேரன்பு. இதற்காக ஒவ்வொரு நாள் பிறக்கும் போதும் மழைக்கு ஏங்கிக் கொண்டிருக்கும். மழை மேகங்கள் சூழ்ந்தால் மயிலுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மயில் மெல்ல குரல் கொடுத்து மழையை வரவேற்பதற்காக பாடும். மயிலுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அந்த சின்ன கதிரவனை காணாமல் மேகங்கள் சூழ்ந்தவுடன் மயிலின் மனதில் ஒருவித குதூகலம் ஏற்படும். மேகங்கள் கூடியவுடன் அது தனது நீல பச்சை இறகுகளை விரித்து நடனமாடத் தொடங்கும். மழை முழுவதும் பெய்யத் தொடங்கியதும் மயில் தன் மகிழ்ச்சியை தாங்காமல் நடனமாட ஆரம்பித்தது. அதன் நடனத்தை பார்க்க எல்லா விலங்குகளும் அங்கு வந்தன. அது ஆடும்போதெல்லாம் அதன் மூச்சில் ஒரு சக்தி பரவியது. மயிலின் ஒவ்வொரு சுழல்படும் அதற்கு அருகிலுள்ள விலங்குகள் சற்று நேரம் மயக்கத்தில் மூழ்கின. மயிலுக்கு ஒரு கனவு இருந்தது. தனது அழகிய இறகுகளை பயன்படுத்தி உலகில் எல்லா உயிரினங்களையும் மகிழ்ச்சியடையச் செய்ய வேண்டும் என்பதே அது. மயில் நினைத்தது, என் நடனம் பார்த்து மற்ற உயிர்கள் மகிழ்ந்தால் எனக்கு மனதில் நிறைவாக இருக்கும். மயிலின் இந்த கனவு அதற்கு ஒரு நோக்கத்தை தந்தது. அது தனது தினசரி வாழ்க்கையை மற்ற உயிர்களோடு பகிர்ந்து அனைவருக்கும் ஆனந்தத்தை அளிக்கத் தொடங்கியது. மழைக்காலங்களில் மயிலின் நடனம் ஒரு விழாவாக மாறியது. வானத்தில் மின்னல் அடித்ததும் மயிலின் நடனமும் ஒருங்கிணைந்தது. அதன் ஒவ்வொரு தோரணத்திலும் ஒரு துள்ளலான உணர்வு, பரபரப்பு வெளிப்பட்டது. மயிலின் நடனத்தில் ஒன்றிணைந்து அது சுற்றியுள்ள புல்வெளியும் மரங்களும் ஆடுவது போலிருந்தது. மயிலின் அன்றாட வாழ்வில் நிம்மதியும் அமைதியும் நிறைந்திருந்தது. தன்னுடைய அழகை எதற்காகவோ ஒப்படைக்காமல் தன்னுடைய தனித்துவத்தை சீராக வாழ்ந்து அதை மற்ற உயிர்களுடன் பகிர்ந்து மகிழ்ந்தது. மயில் பறவைகள் அனைத்துக்கும் அன்பும் நட்பும் காட்டியதோடு தன்னுடைய பெருமை உணர்வையும் கட்டுப்படுத்தியது. மயிலின் கதை இயற்கையின் ஒரு சிறிய வரம் போல இருந்தது. அதன் பார்வையில் உற்சாகமும் அமைதியும் ஒருங்கிணைந்திருந்தன. நிறைவாக அனைத்து வனவிலங்குகளும் சந்தோஷத்துடன் கலைந்து சென்றன.